உன்னுடைய நல்ல எண்ணங்கள் தான் நல்வாழ்க்கையை உருவாக்கக்கூடிய மந்திரம். இந்த மந்திரத்தை எப்பொழுதும் நினைவில் வைத்து கொண்டிருப்பாயானால் உன்னுடைய வாழ்க்கை நலமாகும். பிறருக்கு எந்த ஒரு விதத்திலும் கெடுதல் நினைக்க கூடாது என்கின்ற எண்ணமும், உனக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய செயல்களில் ஈடுபடக்கூடாது என்கின்ற ஒரு தன்மையையும் நீ பெற்றிருக்க வேண்டும். எப்பொழுதும் செய்யக்கூடாத இரண்டு விஷயங்களை இப்பொழுது நான் உனக்கு சொல்லப் போகின்றேன். பிறருக்கு கெடுதலை ஏற்படுத்தக்கூடிய எந்த ஒரு விஷயங்களையும் எப்பொழுதும் செய்யக்கூடாது. உனக்கு பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை எப்பொழுதும் நீ செய்யக்கூடாது. என் அன்பு குழந்தையாகிய நீ உன் மனதில் இருக்கக்கூடிய தீவினைகளை எல்லாம் இப்பொழுது அழித்து கொள்ள வேண்டும். நல்வினைகள் உன்னுடைய வாழ்க்கையில் சேர வேண்டுமானால் மனதிற்குள் ஏற்படுகின்ற அந்த எதிர்மறை எண்ணங்கள் தான் பிறருக்கு தீமையை ஏற்படுத்த வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்கு அடிப்படையாக அமைந்து விடுகின்றது. தீய குணங்களை கொண்டிருக்கும் பலருடைய வாழ்க்கை இப்பொழுது கேள்விக்குறியாக இருக்கின்றது. உங்கள் முன்னால் அவர்கள் எல்லோரும் சிரித்து மகிழ்வது போல உங்கள் எதிரில் தோன்றினாலும் அவர்களுடைய உண்மையான வாழ்க்கை நிலை என்ன என்பது அவர்களுக்கும் எனக்கும் தான் தெரியும். ஒருவரை வீழ்த்த வேண்டும் என்றோ பிறர் நலமாக இருக்கக்கூடாது என்றோ ஒரு செயலை திட்டமிட்டு செய்வதன் மூலம் அந்த பாதிப்பு அவர்களுடைய வாழ்க்கையை தான் மேலும் மோசமடைய செய்யும் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். புரிதல் என்பது வாழ்க்கையின் மீதும் தன் மீதும் இருந்துவிட்டால் இந்த வாழ்க்கையை வென்று விடலாம். அந்த புரிதல் இல்லாத நிலையால் ஒருவரை அழித்தே ஆக வேண்டும் என்று அவர்கள் நம் வாழ்க்கையில் வேண்டாம் என்று எண்ணி அவர்களை வீழ்த்த பல திட்டங்களை தீட்டி அதில் வெற்றி பெற்றதாகவும் நினைத்து கொண்டு சிலர் வாழ்கின்றார்கள். பிறருடைய கண்ணீரில் இன்பத்தை காணக்கூடிய ஒரு சிலரையும் நான் இங்கு பார்க்கின்றேன். பிறரை அழ வைத்து நாம் இன்பப்படுகின்ற நிலை என்பது மிகவும் மோசமான நிலை. அந்த நிலை எப்பொழுதும் தோன்றாமல் இருக்க வேண்டும். எதை செய்ய வேண்டும் என்பதை தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற பட்சத்திலும் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதையும் தெரிந்து வைத்துக் கொள்ள வேண்டும். உனக்கே உன்னுடைய வாழ்க்கையில் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை ஒரு பொழுதும் செய்து கொள்ளக்கூடாது. உன்னை அறியாமல் உன்னுடைய மனதையும் உடலையும் பாதிப்புக்கு உள்ளாக்கக்கூடிய விஷயங்களை எப்பொழுதும் செய்யக்கூடாது. இது தவறு என்று தெரிந்தும், உடலை பாதிக்கின்றது என்று தெரிந்தும், மனதை பாதிக்கின்றது என்று தெரிந்தும் மேலும் மேலும் ஒரு சில விஷயங்களிலிருந்து வெளிவர முடியாமல் அதை தொடர்ந்து செய்கின்ற பட்சத்தில் வாழ்க்கை நிலை மோசமடைகின்றது. தன்னிலை மறந்து எந்த உலகத்தில் இருக்கின்றோம் என்பது அறியாமலேயே சிலர் படுகுழியில் விழுந்து கொண்டிருக்கின்றார்கள். நம்மை சுற்றி கெட்ட விஷயங்களும் இருக்கும், நல்ல விஷயங்களும் இருக்கும். நம் வாழ்க்கை நலனை பெற வேண்டுமானால் கெட்ட விஷயங்கள் பக்கம் செல்லாமல் நல்ல விஷயங்களின் மீது கவனம் வேண்டும். ஆனால் இந்த கலியுகத்தில் தீமைகள் உங்கள் முன்னால் கொட்டி கிடக்கின்றது.
நன்மைகள் ஒரு பக்கம் இருக்கின்றது, தீமைகள் மறுபக்கம் இருக்கின்றது. எதை தேர்ந்தெடுக்க வேண்டும் என்கின்ற குழப்பத்தில் தீமைகளை அதிகமாக தேர்ந்தெடுத்து அங்குதான் இன்பம் கொட்டி கிடக்கின்றது என்று நினைத்து அதன் வழி சென்று வாழ்க்கையை வீணடித்துக் கொள்பவர்களை இப்பொழுது நான் பார்க்கின்றேன். தன்னை பாதிக்க கூடிய ஒரு விஷயத்தை எப்பொழுதும் செய்து கொள்ளாமல் இருக்க வேண்டும். இறைவனால் கொடுக்கப்பட்ட இந்த உடலை சற்று பேணி பாதுகாக்க தெரிய வேண்டும். உன்னுடைய மனநிலையை எப்பொழுதும் ஒரு தெளிவாக எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தி கொள்ளக்கூடாத வகையில் திடமாக வைத்திருக்க வேண்டும். எதையெல்லாம் செய்வது என்பதை காட்டிலும் எதையெல்லாம் செய்யக்கூடாது என்பதிலும் ஒரு தெளிவு கிடைக்க வேண்டும். நான் சொல்லக்கூடிய விஷயங்களை உன் வாழ்க்கையில் நீ பின்பற்றினால் நல்லது நடக்கும்.